அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படிங்கிறது வந்து இதயத்தினுடைய வால்வ், அயோட்டிக் வால்வுடைய சுருக்கத்தை தான் நாங்கள் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது வந்து வயதானவர்களுக்கு வரக்கூடிய டீஜெனரேட்டிவ் ஹார்ட் டிசீஸ்னு சொல்லுவோம். அதாவது லாஞ்சிவிட்டி ஆஃப் லைஃப், அதாவது இது வயது அதிகமாகும் போது இந்த வியாதி அதிகமாக வரும். ஸோ அன்டில் ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா அயோட்டிக் ஸ்டெனோசிஸ்க்கு வந்து ஒரே ஒரு மருத்துவம் தான், அதாவது ஓப்பன் சர்ஜரியில் பண்ணி வால்வை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. But now we have a லேட்டஸ்டான அதிநவீன சிகிச்சை முறைகளில் பார்த்தீங்கன்னா TAVI அப்படின்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்கேத்திட்டர் வால்வ் இம்ப்ளான்டேஷன் வழியாக இதே அது சிகிச்சையை வந்து நம்ம புதுசான ஒரு வால்வை வந்து அந்த இடத்துல நம்ம ரிப்ளேஸ் பண்ண முடியுங்கிறத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி அதுக்கு லாஸ்ட் ஒரு 15-20 இயர்ஸாக ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. பட் இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே நாளில் சின்ன காலில் உள்ள ஒரு சின்ன துவாரம் வழியாக இந்த ஒரு வால்வை சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்த நாளே டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் வந்து பேஷண்ட்ஸுடைய ரெக்கவரி பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. விதின் 24 to 48 ஹவர்ஸ்ல அவங்களுடைய நார்மல் குவாலிட்டி ஆஃப் லைஃப்க்கு போயிடலாம்.